சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாவது உங்களுக்கு நன்மைகளை வந்து தரும். இதனால் இதுவரை அந்த தடைகள் வந்து விலகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். சுறுசுறுப்பாகவும் திறமையுடனும் செயல்படுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வந்து ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். குழந்தைகள் வகையில் மனதிலே பெருமை, பூரிப்பு, சந்தோஷம் வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலிலே வந்து லாபங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்லும் ஒரு யோகம் வந்து கிடைக்கும். புதிய சலுகைகள் வந்து ஏற்படும். இதுவரை தாமதித்து வந்த பதவி உயர்வு வந்து இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகமும் கிடைக்கும். வேலை மாற்றம், அனுகூலமான இடப்பெயர்ச்சி வந்து ஏற்படும். தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வந்து வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு விஆர்எஸ் வந்து கிடைக்கும். செய்யும் தொழிலில் உற்பத்தி திறன் வந்து அதிகரிக்கும். சொந்த தொழில் வளர்ச்சி ஏற்படும். புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். பங்கு சந்தையில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகவே இருக்கும். உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். குடும்ப உறவுகள் வந்து மேன்மை தரும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். அதிர்ஷ்டமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு தங்கம், வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு புதையல் யோகமும் ஆன்லைன் கேம்லிங் மூலம் மிகப்பெரிய ஒரு பரிசு தொகையும் வந்து கிடைக்கும். சிலருக்கு வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பண வரவும் பொருள் வரவும் அதிகரிக்கும். வாழ்வில் வசதிகள் வந்து பல மடங்கு வந்து பெருகும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு மிகுந்த நன்மைகளை வந்து தரும். ஏகாதசி திதி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி பெருமாளை அர்ச்சனை செய்வது மிகுந்த நன்மைகளை வந்து தரும்.